நான் உங்கள் மெட்ராஸ்காரன் இளங்கோவன் பேசுகிறேன். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டு இருபது நாளுக்கு மேலே ஆகுது. ஆனால் இது வரைக்கும் ஏன் இன்னும் முக்கியமான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல? அது மட்டும் இல்லாமல் வெறும் ஆம்ஸ்ட்ராங் அவரை கொல்லப்பட்டாங்களா, இல்லை என்ன மாதிரி மனுஷனை இங்கே கொல்லப்பட்டாங்க? வட சென்னை, அதாவது நார்த் மெட்ராஸ், கருப்பர் நகரம் அப்படியெல்லாம் அழைக்கப்பட்ட, அதாவது டூ தௌசண்ட் டென்னுலேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இப்போது இருக்கிற வரைக்கும் அங்கே உள்ள மக்கள் முன்னாடி தமிழ் சினிமாலையும் இந்த திராவிட அரசியல்லையும் எப்படி காட்டப்பட்டது, இப்போ எப்படி இருக்காங்கன்னு யாராவது சென்சஸ் எடுத்தாங்களா? எவ்வளோ பேர் படிச்சிருக்காங்க, எவ்வளோ பேர் தொழிலாளர் தொழிலாளிகளாக தொழிலாளர்களாக மாறி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு எல்லாம் முக்கியமாக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் தான் காரணம். அவர் தான் இன்றைக்கி எல்லாரையும் படிக்க வச்சிருக்காரு, அந்த பண்பாட்டை மாற்றிருக்காரு. ஜெய் பீம்.